ஹாய் நண்பர்களே, அஜித் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமான விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் ரிலீஸ் ஆகும் தேதியை பற்றி தான் பேச போகிறோம். விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் அப்டேட்டை பற்றி தான் சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே டாக்காக இருக்குது. ஸோ நேற்று ஆஃப்டர்நூன் வந்து சோஷியல் மீடியாவில் விடாமுயற்சி டீசர் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து செம்ம ட்ரெண்டிங்கில் இருந்தது. ஸோ என்னடா இவ்வளோ ட்ரெண்டிங் ஆகுது, விடாமுயற்சி டீசர் வந்து ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிற ஆர்வத்தில் வந்து உள்ளே போய் டச் பண்ணி பார்த்தா தான் தெரிகிறது விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் வந்து வரப்போகிறது. ஸோ அது என்னைக்கு வரப்போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் அஜித் ரசிகர்களுக்கு இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. பொதுவாகவே அஜித் அவர்கள் திரைப்படத்தோட அப்டேட் வந்தால் சோஷியல் மீடியாவே வந்து பயங்கர ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும், பயங்கர ரெக்கார்ட்ஸ் வந்து படைக்கும். ஏன்னா வந்து அஜித் அவர்கள் ஃபிலிம் வந்து வருடத்துக்கு ஒரு ஃபிலிம் வருவதில்லை, 2 வருஷத்துக்கு ஒரு டைம், 3 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வருகிறது. முக்கியமாக விடாமுயற்சி திரைப்படம் ஒரு 2 வருஷம் வந்து ஆகிவிட்டது. இன்னும் வந்து அதுக்கான ஒரு நல்ல அப்டேட் கொடுக்காம படத்தை வந்து தள்ளி போய்க்கொண்டே இருக்கிறது. இதனால் அஜித் ரசிகர்கள் ரொம்ப அப்செட்டில் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் கிளிம்ஸ் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ வந்து இந்த டீசர் கிளிம்ஸ்லாம் வந்து இன்னுமே வந்து ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. அதுக்கான மிக முக்கிய காரணம் என்னென்னா படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து படக்குழு வந்து கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ பொதுவாகவே வந்து ஒரு டீசர் படத்தோட டீசர் ரிலீஸ் பண்ணணும்னா இல்லை கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணணும், அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து ரிலீஸ் பண்ணணும்னா படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து ஒன்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த ஒரு ரிலீஸ் தேதியை பேஸ் பண்ணி தான் வந்து படத்தோட இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொடுப்பாங்க. இந்த அடுத்தடுத்த அப்டேட்டும் படத்துக்கு வந்து ஒரு ப்ரொமோஷனாக தான் வந்து அமையும். ஆனால் இது வரைக்குமே வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ஒரு ரிலீஸ் தேதியை வந்து கன்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தாங்க. அதனால் வந்து படத்தோட எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்காம தான் இருந்தாங்க. ஆனால் கடந்த ஒரு 2 நாளாகவே வந்து சோஷியல் மீடியாவில் விடாமுயற்சி அப்படிங்கிற ஹேஷ்டேகும் விடாமுயற்சி டீசர் அப்படிங்கிற ஹேஷ்டேகும் வந்து செம ட்ரெண்டிங்கில் வந்து போய்கொண்டு இருக்குது. விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் வந்து ரிலீஸ் ஆக போகிறது, இந்த வார இறுதிக்குள் வந்து ரிலீஸ் ஆக போகிறது அப்படிங்கிற ஹேஷ்டேகும் செம ட்ரெண்டிங்கில் இருக்குது. இன்றைக்கே மார்னிங்லேருந்து இன்னொரு ஒரு விஷயமும் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதாவது விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் அப்டேட் வந்து செப்டம்பர் 18 அப்படி இல்லைன்னா செப்டம்பர் 19ஆம் தேதி அஃபிஷியலாக லைக்கா நிறுவனம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து பரவிக்கொண்டு இருக்குது. ஸோ இதை பற்றி வந்து நாம் விசாரிக்கும் போது சில தகவல்கள் வந்து லைக்கா நிறுவனத்திடம் வந்து நாம் வந்து வாங்கியிருக்கோம். அதாவது வந்து சோஷியல் மீடியாவில் பரவி கொண்டு இருக்குது பார்த்தீங்களா விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர், இது வந்து உண்மையா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எஸ் வந்து இது உண்மையான ஒரு விஷயம் தான். ஏன்னா வந்து அஜித் அவர்கள் வந்து இப்போ வந்து ப்ரெஷர் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. பொதுவாகவே வந்து தளபதி அவர்களோட திரைப்படம் ஏதாவது வந்தால் இல்லை தளபதி அவர்களோட ஏதாவது ஒரு அப்டேட் வந்தால் அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து அஜித் அவர்கள் ஒரு போஸ்டரையோ அப்படி இல்லைன்னா வந்து ஒரு லுக்கே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இப்போவும் வந்து பொதுவாக வந்து அஜித் தளபதி விஜய் அவர்களோட கோ திரைப்படம் வந்துச்சு. இந்த ஒரு திரைப்படத்தை வந்து பேசுவதை வந்து சோஷியல் மீடியாவில் ஸ்டாப் பண்ணணும்னா கண்டிப்பாக விடாமுயற்சி திரைப்படத்தோட அப்டேட் வரணும். விடாமுயற்சி அப்டேட் வந்தால் கண்டிப்பாக கோ திரைப்படத்தை பற்றி பேசுவதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதனால் வந்து அஜித் அவர்களை வந்து லைக்கா நிறுவனத்துக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்களாம். ஸோ வலிமை திரைப்படத்துக்கு நாங்கள் வந்து கிளிம்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணோம். ஸோ அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து கிளிம்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க விடாமுயற்சி திரைப்படத்துக்கு.
அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. அதுக்கு வந்து லைக்கா நிறுவனம் இல்லை, நாங்கள் இன்னும் வந்து படத்தோட ரிலீஸ் தேதியை இன்னும் வந்து கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கோம். வேட்டையன் திரைப்படத்தோட ரெஸ்பான்ஸை வச்சு தான் வந்து நாங்கள் வந்து படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து கன்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ இப்போ வரைக்கும் வந்து 50% வந்து படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான் தான் வந்து இருக்கும். வேட்டையன் திரைப்படத்தோட ரெஸ்பான்ஸை பார்த்து இன்னும் வந்து நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து அப்டேட் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்களாம். இல்லை, நீங்கள் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுற பிளான்லேயே வந்து அப்டேட் வந்து கொடுங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம், இப்போ வந்து நீங்கள் அப்டேட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அஜித் அவர்கள் ப்ரெஷர் பண்ண மாதிரி சில தகவல்கள் வந்து வெளியாகி இருக்குது. அதனால் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட அடுத்த அப்டேட், அதாவது டீசர் அப்படி இல்லைன்னா கிளிம்ஸ் வந்து இந்த வார இறுதிக்குள் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதற்கான பேச்சுவார்த்தை தான் பயங்கரமாக வந்து லைக்கா நிறுவனத்துக்கிட்ட வந்து போய்கொண்டிருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்குது. இது வந்து அஜித் ரசிகர்களுக்கு செம ஹாப்பியான நியூஸாகவே பார்க்கப்படுகிறது சோஷியல் மீடியாவில். அதனால தான் விடாமுயற்சி டீசர் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கும் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஹாய் நண்பர்களே, அஜித் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமான விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் ரிலீஸ் ஆகும் தேதியை பற்றி தான் பேச போகிறோம். விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் அப்டேட்டை பற்றி தான் சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே டாக்காக இருக்குது. ஸோ நேற்று ஆஃப்டர்நூன் வந்து சோஷியல் மீடியாவில் விடாமுயற்சி டீசர் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து செம்ம ட்ரெண்டிங்கில் இருந்தது. ஸோ என்னடா இவ்வளோ ட்ரெண்டிங் ஆகுது, விடாமுயற்சி டீசர் வந்து ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிற ஆர்வத்தில் வந்து உள்ளே போய் டச் பண்ணி பார்த்தா தான் தெரிகிறது விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் வந்து வரப்போகிறது. ஸோ அது என்னைக்கு வரப்போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் அஜித் ரசிகர்களுக்கு இந்த ஒரு வீடியோ இருக்க போகிறது. பொதுவாகவே அஜித் அவர்கள் திரைப்படத்தோட அப்டேட் வந்தால் சோஷியல் மீடியாவே வந்து பயங்கர ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும், பயங்கர ரெக்கார்ட்ஸ் வந்து படைக்கும். ஏன்னா வந்து அஜித் அவர்கள் ஃபிலிம் வந்து வருடத்துக்கு ஒரு ஃபிலிம் வருவதில்லை, 2 வருஷத்துக்கு ஒரு டைம், 3 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வருகிறது. முக்கியமாக விடாமுயற்சி திரைப்படம் ஒரு 2 வருஷம் வந்து ஆகிவிட்டது. இன்னும் வந்து அதுக்கான ஒரு நல்ல அப்டேட் கொடுக்காம படத்தை வந்து தள்ளி போய்க்கொண்டே இருக்கிறது. இதனால் அஜித் ரசிகர்கள் ரொம்ப அப்செட்டில் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் கிளிம்ஸ் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ வந்து இந்த டீசர் கிளிம்ஸ்லாம் வந்து இன்னுமே வந்து ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. அதுக்கான மிக முக்கிய காரணம் என்னென்னா படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து படக்குழு வந்து கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ பொதுவாகவே வந்து ஒரு டீசர் படத்தோட டீசர் ரிலீஸ் பண்ணணும்னா இல்லை கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணணும், அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்து ரிலீஸ் பண்ணணும்னா படத்தோட ரிலீஸ் தேதி வந்து ஒன்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த ஒரு ரிலீஸ் தேதியை பேஸ் பண்ணி தான் வந்து படத்தோட இந்த மாதிரி வந்து அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொடுப்பாங்க. இந்த அடுத்தடுத்த அப்டேட்டும் படத்துக்கு வந்து ஒரு ப்ரொமோஷனாக தான் வந்து அமையும். ஆனால் இது வரைக்குமே வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட ஒரு ரிலீஸ் தேதியை வந்து கன்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தாங்க. அதனால் வந்து படத்தோட எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்காம தான் இருந்தாங்க. ஆனால் கடந்த ஒரு 2 நாளாகவே வந்து சோஷியல் மீடியாவில் விடாமுயற்சி அப்படிங்கிற ஹேஷ்டேகும் விடாமுயற்சி டீசர் அப்படிங்கிற ஹேஷ்டேகும் வந்து செம ட்ரெண்டிங்கில் வந்து போய்கொண்டு இருக்குது. விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் வந்து ரிலீஸ் ஆக போகிறது, இந்த வார இறுதிக்குள் வந்து ரிலீஸ் ஆக போகிறது அப்படிங்கிற ஹேஷ்டேகும் செம ட்ரெண்டிங்கில் இருக்குது. இன்றைக்கே மார்னிங்லேருந்து இன்னொரு ஒரு விஷயமும் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதாவது விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் அப்டேட் வந்து செப்டம்பர் 18 அப்படி இல்லைன்னா செப்டம்பர் 19ஆம் தேதி அஃபிஷியலாக லைக்கா நிறுவனம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து பரவிக்கொண்டு இருக்குது. ஸோ இதை பற்றி வந்து நாம் விசாரிக்கும் போது சில தகவல்கள் வந்து லைக்கா நிறுவனத்திடம் வந்து நாம் வந்து வாங்கியிருக்கோம்.
அதாவது வந்து சோஷியல் மீடியாவில் பரவி கொண்டு இருக்குது பார்த்தீங்களா விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர். இது வந்து உண்மையா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எஸ் வந்து இது உண்மையான ஒரு விஷயம் தான். ஏன்னா வந்து அஜித் அவர்கள் வந்து இப்போ வந்து ப்ரெஷர் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. பொதுவாகவே வந்து தளபதி அவர்களோட திரைப்படம் ஏதாவது வந்தால் இல்லை தளபதி அவர்களோட ஏதாவது ஒரு அப்டேட் வந்தால் அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து அஜித் அவர்கள் ஒரு போஸ்டரையோ அப்படி இல்லைன்னா வந்து ஒரு லுக்கே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இப்போவும் வந்து பொதுவாக வந்து அஜித் தளபதி விஜய் அவர்களோட கோ திரைப்படம் வந்துச்சு. இந்த ஒரு திரைப்படத்தை வந்து பேசுவதை வந்து சோஷியல் மீடியாவில் ஸ்டாப் பண்ணணும்னா கண்டிப்பாக விடாமுயற்சி திரைப்படத்தோட அப்டேட் வரணும். விடாமுயற்சி அப்டேட் வந்தால் கண்டிப்பாக கோ திரைப்படத்தை பற்றி பேசுவதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதனால் வந்து அஜித் அவர்களை வந்து லைக்கா நிறுவனத்துக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்களாம். ஸோ வலிமை திரைப்படத்துக்கு நாங்கள் வந்து கிளிம்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணோம். ஸோ அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து கிளிம்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க விடாமுயற்சி திரைப்படத்துக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதுக்கு வந்து லைக்கா நிறுவனம் இல்லை, நாங்கள் இன்னும் வந்து படத்தோட ரிலீஸ் தேதியை இன்னும் வந்து கன்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கோம். வேட்டையன் திரைப்படத்தோட ரெஸ்பான்ஸை வச்சு தான் வந்து நாங்கள் வந்து படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து கன்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ இப்போ வரைக்கும் வந்து 50% வந்து படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான் தான் வந்து இருக்கும். வேட்டையன் திரைப்படத்தோட ரெஸ்பான்ஸை பார்த்து இன்னும் வந்து நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து அப்டேட் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்களாம். இல்லை நீங்கள் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுற பிளான்லேயே வந்து அப்டேட் வந்து கொடுங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம், இப்போ வந்து நீங்கள் அப்டேட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அஜித் அவர்கள் ப்ரெஷர் பண்ண மாதிரி சில தகவல்கள் வந்து வெளியாகி இருக்குது. அதனால் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட அடுத்த அப்டேட், அதாவது டீசர் அப்படி இல்லைன்னா கிளிம்ஸ் வந்து இந்த வார இறுதிக்குள் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதற்கான பேச்சுவார்த்தை தான் பயங்கரமாக வந்து லைக்கா நிறுவனத்துக்கிட்ட வந்து போய்கொண்டிருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்குது. இது வந்து அஜித் ரசிகர்களுக்கு செம ஹாப்பியான நியூஸாகவே பார்க்கப்படுகிறது சோஷியல் மீடியாவில். அதனால தான் விடாமுயற்சி டீசர் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கும் ட்ரெண்டிங்கில் இருக்குது.